ஐம்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி மீன ராசியில் நடக்க போகிற அதிசயம், பணத்தை அள்ள போகும் அஞ்சு ராசிகள் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆறு கிரகங்களோட சேர்க்கை நடைபெற இருக்குது. அதில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அற்புத பலன்கள் கிடைக்குது, அதிசயம் நடக்க போகுது. அவங்க வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத மாற்றங்கள், திடீர் பணவரவு, கோடீஸ்வர யோகம், இது எல்லாமே சேர்ந்து கிடைக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில பார்த்தீங்கன்னா தங்களுடைய இடத்தை மாற்றுவது வழக்கம். அதனால தான் குரு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு, சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நமக்கு ஒரே வீடு தான், ஆனால் இந்த கிரகங்களுக்கு பல வீடு. அதனால் அவங்க தங்களோட இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இந்த இடப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு பொதுவான பலன். சில சமயம் நம்மளுடைய ஜாதகப்படி நம்மளுடைய கர்மாப்படி சில பலன்களானது நமக்கு வேறுபட்டு இருக்கும். இப்ப இந்த கிரகங்களோட சேர்க்கை ஆறு ராசிகள் வந்து மார்ச் இருபத்தி ஒம்போது சேர்றாங்கல்ல மீனத்துல, அப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் அதனுடைய தாக்கமானது ஏற்படும். இந்த கிரக சேர்க்கையினால ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களையும் தரும், கெடு பலன்களையும் தரும். அதுல மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஐம்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு இந்த மீன ராசியில ஆறு கிரகங்கள் சேர்றாங்கல்ல, அதுல எந்தெந்த கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன், சனி, ராகு, சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களோட சேர்க்கை நடைபெற இருக்குது. இதனால சில ராசியினருக்கு மட்டும் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. மீனத்துல ராகு பகவான் வந்து ஏற்கனவே சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிறார். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்துல ஆல்ரெடி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியே மாறி அங்க இருக்கிறாரு. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா புத பகவான் அங்க வர்றாரு. மார்ச் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அங்க வர்றாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் சந்திர பகவான் ஒரே நாள்ல மீன ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால மீன ராசியில மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில ஆறு கிரகங்கள் சேர்ந்து நடைபெற இருக்குது. இந்த சேர்க்கையால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் கிடைக்கப் போகிறது. இத்தனை கிரகங்கள் ஒன்று சேர்ந்து மீனராசியில உட்கார்றாங்களே, மீனராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். எந்த ராசியினர் பலன்களை அனுபவிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
ரிஷபம். மீன ராசியில ஆறு கிரகங்களோட சேர்க்கை நடைபெற இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு அடிச்சது ஜாக்பாட்டு. அமோகம்தான் வாழ்க்கையில. இனிமே தொட்டதெல்லாம் பொன்னாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை வாழ்க்கையில் பல்வேறு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. நிறைய தொழிலில் சவால்கள்லாம் இருந்திருக்கும். அந்த சவால்கள் அனைத்தையும் எளிதில் முறியடிச்சு வெற்றி பெறுவார்கள். பண வரவு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வழியில எங்க இருந்தாவது உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை வந்து நீங்கள் அடையிறதுக்கு கவனமாக உழைப்பீங்க. அதன் மூலம் நல்ல வெற்றியும் காண்பீர்கள். ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். உறவுகளில் இருந்து வந்த பதற்றங்கள் சரியாகும். பணம் சார்ந்த விஷயங்களால நன்மை பெறுவீர்கள். உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் இது. அடுத்தது மிதுனம். ஆறு கிரகங்களோட சேர்க்கையால மிதுன ராசிக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்கு. எதிர்பாராத பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இணக்கமான சூழல் உருவாகும். குடும்பத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. பண வரவு பல வழிகளில் வரும். பணம் சார்ந்த விஷயங்களால நன்மை பெறுவீர்கள். கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல வெற்றியை காண்பீர்கள். அதற்கான சூழல் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய நேர்மறையான செயல்பாடு மற்றும் இனிமையான பேச்சால் காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். செய்யும் வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க செல்வீர்கள். நீங்க ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபட்டு நீங்க எங்கேயாவது தீர்த்த யாத்திரை இது மாதிரி கூட போயிட்டு வருவீங்க. நிதி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நண்பர்களுடன் ஏதாவது வாக்குவாதம், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலம். செய்யும் செயலில் நிறைய போட்டிகள், சவால்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து திறமையாக செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புதிய திறமைகளை கண்டறிந்து செயல்படுவீர்கள். வாழ்க்கையில் புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கட்டும், தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், நல்ல லாபம் கிடைக்கும். புதிய புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாகவும் நீங்கள் புதிய லாபங்களை பெறுவீர்கள். அடுத்தது மகரம். இந்த ஆறு கிரகங்களோட சேர்க்கை வந்து மகர ராசியினருக்கும் நல்ல பலன்களை கொடுக்க இருக்குது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் மட்டும் இன்றி அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்களுடைய இலக்கினை அடையலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். வெளியூர் பயணம் போவீங்க.
சுற்றுலா போவீங்க. சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்தது கும்பம். மீன ராசியில ஆறு கிரகங்களோட சேர்க்கை நடைபெறுவதால கும்ப ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள், இலக்குகள் அதை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவீங்க. எதிர்பாராத செலவுகளும் அதே சமயத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிதி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய முதலீடுகளால், சேமிப்புகளால் லாபத்தை பெறுவீங்க. அந்த லாபத்தை நீங்கள் உங்ககிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். மனசில் அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன அழுத்தம் இருந்தது அப்படின்னா அதில் இருந்து இனிமே விடுதலையாவீர்கள். சிறப்பான சலுகை ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்க வணிகத்தில் எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள், வெற்றிகள் கிடைக்கும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக அந்த பணத்தை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் முதலையே சொன்னேன். உறவுகளில் இருந்து வந்த பதற்றங்கள் நீங்கும். மனசில் சொல்ல முடியாத அழுத்திக்கிட்டு இருந்த கவலைகள்லாம் நீங்கி கொஞ்சம் மனம் லேசாகும். நிதி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. வாழ்க்கையில் பல்வேறு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. எந்த சவால் வந்தாலும் சரி, அதை அப்படியே எளிதில் முறியடித்து வெற்றியை பெறுவீர்கள். திடீர் முன்னேற்றம், லாபம் அதில் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் வெற்றியை காண்பீர்கள். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல தொடங்குவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த இழுபறியில் இருந்து வந்த அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொடர்பாக பல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டாளிகளோட ஆதரவு கிடைக்கும். ஆனால் இந்த ஆறு கிரகங்கள் வந்து மீன ராசியில ஒன்று சேர்ந்தாலும் மீன ராசிக்கு வந்து இதனால பெரிய நற்பலன்கள் கிடைக்குது அப்படின்னு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்படவில்லை. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.